வணக்கம். நம்மளோட சேனலில் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள், சப்ஸ்கிரைபர்கள் மற்றும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைவருக்குமே ஒரு நல்ல ஒரு விஷயம் தாங்க சொல்ல போகிறேன். தினமும் இரவு ஒம்பது ஒம்பதரை மணிக்கு மேலே ஒம்பது மணிக்கு மேலே ஒரு லைவ்லேயே ஜாதக பலன் பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி லைவ் அப்படின்றத நடத்த போகிறேன், நடத்திக்கிட்டு இருக்கேன். அப்படின்றதுனால உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, டைமு, என்ன கேள்விகள் அப்படின்றத டைப் பண்ணி சேவ் பண்ணி ரெடி பண்ணி டெக்ஸ்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. லைவில் வரும்போது நீங்கள் கமெண்டில் அந்த விளக்கங்களை கேட்டிங்கன்னா உங்களுக்கான ஜாதக பலன் விளக்கம் மன நிறைவாக துல்லியமாக எல்லா கேள்விக்கும் பதில்களை சொல்லிகிட்டு இருக்கேன் லைவ்லேயே கண்டிப்பாக. அப்போ நீங்கள் வந்து நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. லைவில் வரும்போது நோட்டிஃபிகேஷன் வரும். நோட்டிஃபிகேஷனில் வந்து உங்களுக்கான கேள்விக்கான அந்த date of birth detail, time, கேள்விகளை கமெண்டில் போடுங்க. அதுக்கான ஜாதக விளக்கங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது மெயினாக வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபருக்காக ஒரு விஷயம் நடத்திக்கிட்டு இருக்கேன். மேலும் ஒரு லைவில் நேரலையில் பார்க்கக்கூடிய மற்ற நேயர்களுக்கும் இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு நல்ல நிகழ்ச்சியாக இருக்கும் அப்படின்றத நான் பார்க்குறேன். ஆக இந்த வீடியோ பதிவுக்கு பார்க்கக்கூடியவங்க நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு நல்ல தகவலாக கண்டிப்பாக இருக்கும். நன்றி. ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.